Om Sairam. Gopuram T V நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நம்ம Gopuram T V நேயர்களுக்கு இன்னொரு ஒரு பெரிய கிஃப்ட். அது என்ன கிஃப்ட் அப்படின்னா, பாபாவை தரிசனம் பண்ணுறதே ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய குடுப்பினை அப்படின்னு சொல்லலாம். அந்த குடுப்பினை மறுபடி மறுபடி Gopuram T V மூலமாக உங்கள் எல்லாருக்கும் சேர்றதுன்னா அதுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற பாபா ரொம்ப அழகான பாபா, அற்புதமான பாபா, வித்தியாசமான பாபா. அது என்னங்க அழகான பாபா, வித்தியாசமான பாபா அப்படின்னா, முதல்ல இந்த பாபா பேர் என்ன அப்படின்னா வைத்திய சாய் பாபா. இவர் எங்கே இருக்கார் அப்படின்னா ஷோலிங்கர் பக்கத்துல புலிவலம் அப்படின்ற கிராமத்துல குடிக்கொண்டிருக்கார். இனிமேதான் இந்த கோயில் கும்பாபிஷேகம் ஆக போறது. இந்த Gopuram T V team என்ன பண்ணாங்க அப்படின்னா, நேராக அந்த பாபாவை ஷூட் பண்ணி எல்லா Gopuram T V நேயர்களுக்கும் காமிக்கணும் அப்படின்றது அவங்களோட பெரிய ஆசை. அந்த பாபா என்ன ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ரெண்டு பாபா அந்த கோவில்ல பிரதிஷ்டை பண்றாங்க. ஒரு பாபா சயன கோலத்துல இருக்கார், அதாவது யோக நித்ரை. அவருக்கு கீழே நீங்க பாத்தீங்கன்னா பாபாவோட பாதுகை இருக்கும். அந்த பாதுகையை தொட்டு எல்லா பக்தர்களும் வழிபடலாம். இது வந்து பியோர் மார்பிள். நம்ம எப்படி எல்லா பாபாவும் பார்ப்போமோ அதே மாதிரி பியோர் மார்பிள்ல அந்த பாபா இருப்பார். அது தவிர இன்னொரு ஒரு பாபா அங்க இருக்கார், ரொம்ப அழகான பாபா. எப்படி இருப்பார் அப்படின்னா, இந்த பிக்ஷா போஸ்டர்ல எல்லாருமே பார்த்துருப்போம், பிக்ஷா பாபா அப்படின்னு சொல்லுவோம். பாபாவோட ஒரிஜினல் ஃபோட்டோஸில் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். பாபா கஃப்னி போட்டுண்டு அந்த பிக்ஷா பாத்திரத்தை வச்சுட்டு இருப்பார். ரொம்ப அழகாக சுற்றி அந்த நாய் இருக்கும் இல்லையா, ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த பிக்ஷா போஸ்டரில் ஒரு பாபா பண்ணியிருப்பாங்க. இந்த பிக்ஷா போஸ்டரில் இருக்கிற பாபா வந்து ரொம்ப ரொம்ப ரேர், ரொம்ப யுனிக்கான ஒரு பாபா அப்படின்னு சொல்லலாம். என்ன ஸ்பெஷாலிட்டினா, அந்த பாபாவை பார்க்கும்போது, ஏன்னா பாபா வந்து அவரோட உயிரோடு இருந்த காலம் வரைக்கும் அஞ்சு வீட்டில் போய் கரெக்டாக பிக்ஷை வாங்குவார். டெய்லி அவரோட ரொட்டீன் அது. அப்போது இந்த பிக்ஷா பாபா என்னன்னா, அந்த பாபா போய் பிக்ஷை வாங்கினதுக்கப்புறம் அவர்கிட்ட இருக்கிற அந்த பிக்ஷை வாங்கினது எல்லாமே எல்லா பக்தர்களுக்கும் அப்படியே பகிர்ந்து கொடுப்பாராம். அப்படி சாப்பிட்ட எல்லா பக்தர்களும் நோய் நொடி இல்லாம சந்தோஷமா சாப்பாடுக்கு கஷ்டம் இல்லாம வாழ்ந்திருக்கா. அப்போ இந்த பிக்ஷா பாபாவை தரிசனம் பண்ணா நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டம் இல்லாம, சாப்பாடுக்கு கஷ்டப்படாம, நோய் நொடி இல்லாம நம்ம அற்புதமாக வாழலாம். இந்த பாபாவை பத்தி பல அற்புதமான விஷயங்களை நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
ஓம் அச்சுதாய நம. ஓம் நமோ ஆனந்தாய நம. ஓம் நமோ கோவிந்தாய நம. திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாதவல்லப திகம்பரா. ஓம் நமோ சாயிநாதாய நம. நமோஸ்துதே நமோஸ்துதே நமோஸ்துதே. அனைத்து சாய் பந்துக்களுக்கும் கனிவான வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் புலிவலம் குக்கிராமத்தில் அமைந்து அருள் பாலித்து கொண்டிருக்கும் வைத்திய சாய்நாதர், வைத்திய மகா கணபதி, ஸ்ரீ தத்தாத்திரேயர், குட்டி சாய் பாபா, அடுத்து ஏழு அடியில் வேதபுரீஸ்வரர், அவர் முன்னாடி மருந்தீஸ்வரர் மகாதேவனுடைய திருவுருவம் அமைந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் பக்தர்களை அருள் பாலித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது புதிதாக யோக சயன பாபா உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இந்த யோகசயன பாபா வந்து இந்தியாவிலேயே இல்லைன்னா உலகத்திலேயே முதல் முதலாக யோக சயனத்தில் இருக்கும் கோலத்தில் பாபா பக்தர்களை அருள் பாலிக்க இருக்கிறார். இது கோயிலினுடைய திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து துவாரகாமாயில் அமைந்திருக்கும் ஃபோட்டோ வடிவில் இருக்கும் சாய் பிச்சாடன பாபா இந்த ஆலயத்தில் சில சுத வடிவில் பக்தர்களை அருள் பாலிக்க கொண்டிருக்கிறார். அடுத்து பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி இவருக்கு ஒரு கோடி சாய் மந்திரம், அதாவது ஸ்ரீ சரணம் ஸ்ரீ பாக்ய சாய், இதனை ஆயிரத்தி எட்டு முறை ஏதும் அனுப்புங்கள். உங்கள் ப உங்கள் கரங்களாலே பாபா பாதங்களில் பிரதிஷ்டை செய்யப்படும். அடுத்து மார்ச் மாதம் ஆறாம் தேதி யோக சயன பாபா பிரதிஷ்டை விசேஷமாக நடைபெற இருக்கிறது. இந்த ஆலய திருப்பணிக்கு உங்களால் இயன்ற பணம் பொருள் உதவியை அளித்து பாபாவுடைய அருள் பெறுமாறு பணிபணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாய்ராம். ஓம் சத் சத். ஓம் சத் சத்.
நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை.
ஸ்ரீ வைத்திய சாய்பாபா ஆலயம் புலிவலம் சயன கோலத்தில் யோக நித்திரையில் அருள்பாலிக்க இருக்கின்றார் இந்த ஸ்ரீ வைத்திய சாய்பாபா.
நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
மேலும் இந்த ஆலயத்தில் பிக்ஷை பாபா வேறு எங்கும் காண முடியாத அரிய தரிசனமும் தர இருக்கின்றார்.
இந்த ஆலயம் எங்கே இருக்கின்றது? காவேரி பாக்கத்திலிருந்து சோளிங்கர் செல்லும் வழியில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது.
நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும், மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும். என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும், என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும்.
இந்த ஆலயத்தில் ஸ்ரீ வைத்திய கணபதியாய் அருள்மழை பொழிந்து கொண்டிருக்கிறார் கணபதி பெருமான்.
நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
சிறப்பு தரிசனமாக ஒன்பது அடி உயரத்தில் கம்பீரமாக லிங்க ரூபத்தில் அருள்பாலிக்கின்றார் ஸ்ரீ வேதலிங்கேஸ்வரர். மேலும் தத்தாத்ரேயர் சன்னதி, பொங்கு சனி பகவான் சன்னதி, அம்பாள் சன்னதி என நிறைய சன்னதிகள் உள்ளன.
அதிகாலை அபிஷேகம் நான் செய்வேன் பாபா, அழகான ஆடையிட்டு அலங்கரிப்பேன் பாபா. அதிகாலை அபிஷேகம் நான் செய்வேன் பாபா.
வருகின்ற பிப்ரவரி மாதம் சுதை வடிவத்தில் எழுந்தருளியுள்ள பிக்ஷை பாபா சன்னதி பிரதிஷ்டை நடைபெற இருக்கின்றது. மார்ச் மாதத்தில் சயன கோலத்தில் யோக நித்திரையில் அருள் வழங்க தயாராக இருக்கும் ஸ்ரீ வைத்திய சாய்பாபா பிரதிஷ்டையும் நடைபெற இருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த மண்டபத்தில்தான் சயன கோலத்தில் யோக நித்திரையில் பாபா எழுந்தருள இருக்கின்றார். கோவிலின் கட்டிடப் பணிகளுக்காக நிறைய நிதி தேவை இருப்பதால் சாய் பக்தர்கள் நிதியாகவும் பொருளாகவும் தந்து ஸ்ரீ வைத்திய சாய் பாபாவின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். விவரங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டுள்ளது.
கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram Tv dot com. பக்தி பக்திமயம்.